கிட்டத்தட்ட ஒரு 12 ஏக்கரில் ஒரு பெரிய அமைதி வனமாக மரங்கள் நிறைந்த பகுதியாக நம்ம tagore கலைக்கல்லூரி புதுச்சேரியில் திகழ்ந்து வருகிறது. இது ஒரு லாஸ்பேட் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம tagore கலைக்கல்லூரி அமைந்திருக்கிறது. இந்த லாஸ்பேட் ஏரியா பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஹெலிபேட்ஸ் இருக்குது. இந்த சைடில் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே ஒரு எஜுகேஷனல் ஹப்ஸ், பாலிடெக்னிக்ஸ் இருக்குது, டெக்னாலஜிக்கல் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய நிலப்பரப்பு வாய்ந்த ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் நிறைய மரங்களை நாங்கள் வந்து நட்டதுனால இதை வந்து ஒரு என்வரான்மெண்டல் ஆடிட்டிங் நாங்கள் பண்ணினோம். அப்படி பண்ணும் பொழுது அவங்க என்ன அதை நம்மளுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, இது ஒரு லங் ஆஃப் புதுச்சேரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த மரங்கள் வந்து சற்றேறக்குறைய 7 கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த மரங்கள் நல்ல சுத்தமான ஆக்சிஜனை வந்து கொடுக்குது, பிராணவாயு இது கொடுக்குது. அது வந்து இந்த மக்களுக்கு உண்டான நல்ல மூச்சு கிடைக்கிறதுக்கும் நல்ல அந்த உடல் நலம் பேணுவதற்கும் இது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குதுங்கிறத நாங்கள் நம்புகிறோம்.